என்ன பண்ற?
ஏபிசி மால்ட் காலையில் இன்னைக்கு அதுதான் சுடு தண்ணியில் போட்டு குடிக்கிறேன். நான் வந்து பாலில் குடிக்க மாட்டேன். என் மூஞ்சி வீங்கியிருக்கா தெரியுதா? என்ன நைட் அழுது. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு மெசேஜ் காட்டுறேன் பாருங்க. இது வந்து கஸ்டமர் கொடுத்த ஃபீட்பேக், நம்ம மசாலா வாங்கிட்டு. ஸோ உங்களுக்கும் நம்ம Cook with Sangeetha masala வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். எப்படி வீங்கிருக்கு பார்க்குறீங்களா? எனக்கு ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கும் போது அது வின் பண்ணி சாதிச்சுட்டா எப்படி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஆனந்த கண்ணீர் எனக்கு வந்தது. அதோட வீக்கத்தான் என் மூஞ்சி இன்னைக்கு நைட் அப்படி அழுதேன். அது என்னன்னு இப்ப காட்டுறேன் பாருங்க. அது காரணம் கஸ்டமர் கொடுத்த ஃபீட்பேக்.
என்னன்னா, எனக்கு வந்து இப்படி உக்காந்துட்டு இப்படி ஏந்திரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னும் டக்குன்னு என்னால் நடக்கவே முடியாது.
நம்பர் கட்டுக்கூடாது.
நான் கொஞ்சம் குண்டா தான் இருப்பேன், நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். யாராவது என்னை பார்க்க வந்தாங்கன்னா வந்து அவங்க வந்து என்னை கூப்பிடுவாங்களா, இப்படி அவங்க முன்னாடி ஏந்திரிச்சு கொஞ்ச நேரம் இருங்க, எனக்கு கால் வலி அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் என்னால் நடக்கவே முடியும். அப்படி ரொம்ப எனக்கே வெக்கமா இருக்கும், என்னடா இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நீங்க முடவாட்டுக்கால் எனக்கு தெரியாது, நீங்க உங்களோட இதுல முடவாட்டுக்கால் சூப்போட ஆட் பண்ணிருக்கீங்கன்ட்டு. நான் உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டே இருப்பேனா. அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் திடீர்னு உங்க இந்த ரீல்ஸ் பார்க்கும்போது அதுல போட்டிருந்தீங்க, அடடடடா நம்ம சங்கீதா கிட்டயே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், சரி அதுக்கப்புறம் என்னால் ஆர்டர் பண்ணவே முடியல, ஊருக்கு அங்க இங்க அலைஞ்சிட்டு இருந்ததுனால. இப்ப ஆர்டர் பண்ணி முடவாட்டுக்கால் அந்த சூப்பை வந்து இதோட தேர்ட் டே 3 டேஸ் குடிச்சேன். ஃபர்ஸ்ட் 2 டேஸ் நல்லா இருந்துச்சு. தேர்ட் டே வந்து சேர்ல இருந்து நான் எப்பயும் சேரோட கையை அப்படி பிடிச்சிட்டு தான் எழுந்திருப்பேன். தேர்ட் டே பார்த்தா நானே வந்து டக்குன்னு எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சிட்டு நானே கொஞ்சம் ஃப்ரீயா நடக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு முழங்காலுக்கு பின்னாடி எல்லாம் இந்த நர்வ்ஸ் எல்லாம் அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்ப அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஃப்ரீயா 50% ஃப்ரீயா ஃபீல் பண்றேன். எனக்கு ஆச்சரியமா, 3 டேஸ்க்கு இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட். ஆனா காலையிலயும் குடிப்பேன், ஈவினிங்கும் குடிப்பேன். இன்னைக்கு என்ன பண்ணேன், மறுபடியும் குடிக்கணும் போல இருந்தது. இன்னைக்கு 2 டம்ளர் குடிச்சேன். சரி இன்னைக்கு மறுபடியும் குடிக்கலாம்னு சொல்லி இப்ப மறுபடியும் அதை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆனா சூப்பர் சங்கீதா, ரொம்ப நல்லா இருக்கு. Thank you thank you thank you so much. என் பொண்ணு ஐடியில் அந்த மான்யதா டெக் பார்க் தான் ஒர்க் பண்ணிட்டு.
இங்க பாருங்க, இது கேட்டிருப்பீங்க. நிஜமா சொல்றேன், நான் முருங்கைக்கீரை கருவேப்பிலை பிரண்டை பொடி இங்க எப்பயுமே வச்சிருப்பேன் பாருங்க வீட்டுல. இது ஒரு காம்பினேஷனா பண்ணேன். இதெல்லாம் சும்மா ஏதோ அப்படியெல்லாம் பண்ணல, இதை நான் யோசிச்சு இப்படி பண்ண, இதெல்லாம் பண்ணா உங்களுக்கு இந்த நோய் கை கால் வலியெல்லாம் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு பண்ணேன். அடுத்தது மொடவாட்டு கால் சூப். இப்ப அதுவும் மொடவாட்டு கால் மட்டும் கிடையாது, அதுல இன்னும் சிலது என்னோட ஸ்பெஷல் போட்டு அது ஒரு ஆராய்ச்சி மாதிரியே வச்சுக்கலாம் பண்ணேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் ரிசல்ட் வந்தது இது. இது கேட்டு எனக்கு சத்தியமா நைட் நான் அழுதுட்டேன். ஏன்னா அந்த அம்மாவும் இதை கேட்டுட்டு அவங்களும் எனக்கும் அழுகாச்சு வந்துருச்சுமான்ட்டு அடுத்த மெசேஜ் போட்டாங்க. ஸோ ஏன்